நிமிஷம் சும்மா போனா சரி.
om ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் Sri Ramana மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. அன்பே சிவம் என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். இன்று தைத்திங்கள் முதல் நாள், பொங்கல் திருநாள். இந்த இனிய திருநாளில் நம் அனைவரின் வாழ்விலும் எல்லையில்லா அன்பும் அறிவும் ஆனந்தமும் பொங்கி வர அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். அன்பே சிவம், Love is God என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒவ்வொரு நாளும் அன்பு அன்பு என்று நாம் 1000 முறை சொல்கிறோம். ஆயினும் அதன் முழுமையை உணர்ந்தோம் இல்லை. ஏன் அன்பின் பரிமாணத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை, உணர முடியவில்லை? அன்பே அந்நியமில்லாத நம் இயல்பு. தன்னை உணர்ந்தால் அன்பின் முப்பரிமாணத்தை உணரலாம். அன்பே தாய்மை, அன்பே தந்தைமை, அன்பே ஆச்சாரியத்துவமை, அன்பே ஈசத்துவமை, அன்பே அனைத்தும். அன்பு நம் நேர்மறை எண்ணங்களிலும் செயல்களிலும் பகல் நேர கதிரவன் போல் நம்மிலும் பிறரிலும் ஒளி வீசுகிறது. அதுபோல எதிர்மறை எண்ணங்களிலும் செயல்களிலும் அதே அன்பே இரவு பகலவன் போல் மறைத்து தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. எதிர்மறை என்பது நேர்மறையின் சிரசாசனம்தானே. பகலவனுக்கு பகல் ஏது, இரவு ஏது, பேதம்தான் ஏது? அன்புக்கு நட்பு ஏது, பகைமை ஏது, பேதமேது? அன்பு தாய்மையைப் போல் சதா சர்வகாலமும் தன்னில் கரைந்து தனக்கும் பிறருக்கும் ஒளி கொடுக்கிறது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்கிறது வள்ளுவம். அன்பு முழுமையின் அடையாளம், தாய்மையின் குறியீடு. தன்னை கொடுக்கும் போது அது முழுமையாக கொடுத்துவிடும். அதே அன்பு எடுக்கும் போது முழுமையாக எடுத்துக்கொள்ளும். இது தந்தையின் அன்பு. அறியாமை அகற்றி அறிவை புகட்டுவது தந்தை அன்பின் இயல்பு. அன்பும் அறிவும் தன்னை யார் என்று உணரும் போது இரண்டுமே ஆச்சாரியத்துவம், அதாவது ஞானத்துவம் பெறுகிறது. அன்பிற்கு ஆண் பெண் பேதமேது?
தன் இயல்பே அன்பு, அறிவு, ஆனந்தம் என்று உணரும் மனிதன் ஒரு ஞானி. அவனே உலகிற்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்காவான். அன்பே சிவம், அன்பு சிவம் இரண்டும் ஒன்றே என்று உபதேசிக்கிறார் திருமூலர். அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. அன்பே இறைவன் என்பதை உணராதார் மூடர்கள், அறிவிலிகள் என்கிறார் திருமூலர். அன்பை இறைத்தன்மைக்கு இணையாக உயர்த்தி போற்றுகிறது திருமூலர் திருமந்திரம். நாமும் அன்பை போற்றுவோம், இறைநிலை எய்துவோம். om தத் சத். நாளை மற்றொரு தலைப்பில் தியானிப்போம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.